சும்மா நாட்களே ஆடைகள் அள்ளி அள்ளி மலிவான விலை கொடுக்குற நம்ம அன்லிமிட்டில் இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயர் மட்டும் சும்மா இருப்பாங்களா? அதுவும் புதுசு புதுசாக நிறைய புது மாடல் ஆடைகளை இறக்குமதி செஞ்சாங்க. இந்த புது வருடத்துக்கு எங்களோட நல்ல செலெக்ஷனான ஆடைகள் எடுக்கலாம் நீங்கள் குழம்பி இருப்பீங்க. அந்த குழம்பவே தேவையில்லை உங்களுக்கு. அதுக்கு தான் இருக்குது நம்ம அன்லிமிட். இவங்கள்ட்ட இருக்க அனைத்து ஆடைகளும் இந்தியாவில் இறக்குமதி செய்ய ஆடைகள் அனைத்தையுமே ஒப்பர்லையும் கொடுக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் சிறு அனைவருக்கு ஏற்ற ஆடைகளும் ஒரு விருப்பத்துக்குரிய ஆடை அனைத்துமே இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸில் ஃப்ராக் ஐட்டம் தான். ப்ளவுஸ் ஐட்டம், கவுன் ஐட்டம், இப்படி லேடிஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வித ஆடைகளும் மலிவான விலை கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட இருக்கிறது எக்கச்சக்கமான ஆடைகள் இவங்ககிட்ட இருக்குது. எல்லாமே மலிவான விலையில நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்தீங்கன்னா நம்ம அன்லிமிட்டுக்கு வந்து அனைத்து வித ஆடைகளையும் மலிவான விலையில சீப்பான விலையில பெற்றுக்கொள்ளலாம். இந்த ட்ரக்கில் இருக்க அனைத்து ஆடைகளும் பெண்களுக்கு நியூ மாடல் ஆடைகள். இந்த புது வருடத்துக்குண்டே நியூ மாடல் ஆடைகளும் கொண்டு வரப்பட்ட அனைத்து ஆடைகளும் மலிவான விலை தான் இவங்க கொடுக்குறாங்க. எல்லாமே குறைந்த விலை கொடுக்குறாங்க நம்ம அன்லிமிட்டில். அது மட்டும் இல்லை, கிறிஸ்மஸ், நியூ இயர், தீபாவளி அனைத்து விதமான ஆடைகளும் பல பல வண்ண வண்ண ஆடைகள் வந்து கொண்டிருக்கு. இதில் பிறந்த குழந்தையிலேருந்து பெரியோர் வரைக்கான ஆடைகளும் மலிவு விலையில, அதாவது 100 ரூபா, 150 ரூபா, 200 இப்படி எக்கச்சக்கமான ஆடைகள் மலிவான விலை கொடுக்க எல்லாமே உங்களுக்கு சீப்பான விலை கொடுக்குறாங்க நம்ம அன்லிமிட்டில். இவங்கள்ட்ட இருக்க அனைத்து ஆடைகளும் வீட்டுக்கு போகிற ஆடைகள், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற ஆடைகள், அப்படி இல்லை நீங்கள் எங்கே சரி ஒரு வெட்டிங்களுக்கு போகிற ஆடைகள், அனைத்து வித ஆடைகளையும் மலிவான சீப்பான கொடுக்குறாங்க. இவங்கள்ட்ட இருக்க அனைத்து ஆடைகளும் தரமான செலெக்ஷன் ஆடைகள் தான் இருக்கிறது. எல்லாமே எல்லா ஆடைகளும் மலிவான சீப்பான விலை கொடுக்குறாங்க. இதில் பிறந்த குழந்தையிலேருந்து பெரியோர் வரைக்கான ஆடைகளும் மலிவு விலையில, அதாவது அன்லிமிட்டுக்கு நம்பி வாங்க, அள்ளி போங்க, மலிவான விலை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே இருக்கிற அனைத்து வித ஆடைகளும் நியூ நியூ மாடல் ஆடைகளும் புது புதுசான டிசைன் ஆடைகள் தான் இருக்குது. அனைத்துமே மலிவாலையும் பெற்றுக்கொள்ளுங்க.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ.